திருச்சிற்றம்பலம். தினமொரு திருவாசகம். மாணிக்கவாசகர் அருளிச் செய்த பொன்னூசல் பகுதியை இசை வடிவாக சிந்தித்து வருகின்றோம். ஆம், ஆனி மாதத்தில் நடராசருடைய அபிஷேக வைபவம் நடைபெறுவதற்கு முன்னால் ஆனி திருநாள் பத்து நாட்கள் எல்லா சிவாலயங்களிலும் நடைபெற்று வருகின்றன. குறிப்பாக ஆலவாய் மதுரை சொக்கநாதர் திருத்தலத்திலே நூற்றுக்கால் மண்டபத்திலே நாள்தோறும் மாலை நேரத்திலே இந்த பொன்னூசல் பதிகம் ஓதுவாமூர்த்திகளாலும் நாதசுரக்கருவியிலும் இசைக்கப்படுவது கண்டு வணங்கத்தக்கது. ஐந்தாவது பொன்னூசல் பாடல். திருச்சிற்றம்பலம். ஆனோ அலியோ அறிவையோ என்றிருவர் காணா கடவுள் கருணையினார் தேவர் கூழாம். ஆனோ அலியோ அறிவையோ என்றிருவர் காணா கடவுள் கருணையினால் தேவர் குழா நானாமே உய்ய ஆட்கொண்டருளி நானாமே உய்ய ஆட்கொண்டருளி நஞ்சுதனை ஊனாக உண்டருளோ உத்தர கோசமங்கை கோணார் பிறை சென்னி கூத்தன் குணம் பரவி பூணார் வனமுலையீர் பொன்னூசல்லாடாமோ பொன்னூசல் ஆடாமோ. மாதாடு பாகத்தன் உத்தரகோசமங்கை தாதாடு கொன்றை சடையான் அடியாருள் கோதாட்டி நாயேனை ஆட்கொண்டு நாயேனை ஆட்கொண்டு என் தொல்பிறவி தீதோடா வண்ணம் தீதோடா வண்ணம் திகழ பிறப்பறுப்பான். காதாடு குண்டலங்கள் பாடி கசிந்து அன்பால் போதாடு பூன்முலை பொன்னூசல் ஆடாமோ பொன்னூசல் ஆடாமோ. திருச்சிற்றம்பலம்.